உன்னை சாகடிக்க விட மாட்டேன்.
ஏற்கனவே நீ கொடுத்த வளையல் துருப்பிடிச்சு போய் சேட்டைக்கு வீட்டுக்கு முன்னாடி வந்து கலாட்டா பண்ணி எனக்கு என்னோட உயிர் நண்பன் மணிக்கும் மூக்கு வாயில ரத்தம்.
யோ, இதுக்கு ஒரு நாள் சமாளிச்சுக்க, நாளைக்கு பார்க்கலாம்.
நாளைக்கு எதுக்கு, இப்ப பாக்கலாமே. பைசா, டப்பு, துட்டு, மணி.
ஐயோ,
நான் ஏன் பாக்கெட்ல கை விடுறதா நினைச்சிட்டேன்.
உன்னோட பெரிய தொல்லையா போச்சியா? இப்ப பணமா என்கிட்ட இல்லையா? இருந்த ஒரே ஒரு வயிறு முக்குத்தி எங்கேயோ தொலைச்சு போட்டேன்.
வைர மூக்குத்தியா?
ஆமா,
ஒரிஜினலா? சொல்லி நானே தேடி இருப்பேன். எத்தனை பீட்ரூட், எத்தனை கேரட்?
அதெல்லாம் தெரியாது. அதோட விலை 2000.
2000 ரூபாயா? 2 lakhs. யா. மூக்குத்தி பூ மேல காத்து உக்காந்து பேசுதம்மா. ஒரு ஆஹா போடலாம்ல? அப்படி இல்லம்மா, ஒரு ஃபீலிங்கோட இங்கிருந்து வரணும். அது உட்கார்ந்து உள்ளூர ஊறுதம்மா. விளையாட்டது பாஞ்சாலம் குறிச்சி. சின்ன சின்ன மூக்குத்தியா, வெள்ள கல்லு மூக்குத்தியா, கன்னி பெண்ணே உன் ஒய்யாரம் கண்டு கண்ணை சிமிட்டுற மூக்குத்தியா.
யோ, என்னய்யா பாட்டு ரொம்ப தூரம் போகுது, பார்வை ரொம்ப கிட்டக்க வருது, என்ன விஷயம்?
புரிந்து கொண்டாயா? உன் பேச்சென்னும் இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக சொல்லோடு ஓடி வந்த என்னை ஏமாற்றாதே. செப்பு தமிழரசி, செப்பு.
சும்மா நெடி நெடுன்னு பனைமரம் மாதிரி வளர்ந்தா போறாதியா? ஆம்பளை கழகு வீரம், வீரனை தாயா ஒரு பொண்ணு விரும்புவா. நான் தெரியாம தான் கேக்குறேன், இந்த மூக்குத்தி அதோட திருகாணி அளவுக்காவது உங்ககிட்ட வீரம் இருக்குதாயா?
வீரமா அப்படின்னா
உனக்கு சொன்னா புரியாது.
என்னடி
இங்கதான் நிறுத்தியா? இவா பெரியமா, இந்த ஏரியா பிஸ்தா துரை வீடு தானா?
துரை வீடு இதுதான். நீ சொல்ற பிஸ்தா முந்திரி எல்லாம் இல்ல. நீ யாரு?
நான் யாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது துரை வீடு தானா?
துரை வீடு இதுதான். அவன் என் புள்ளதான்.
துரை இருக்கானா?
துரை இருக்கா? நாவா? மரியாதை மரியாதை. இத பாரு, நீ யாருங்கிறத சொல்லு, அதுக்கப்புறம் அவர் வீட்டுல இருக்கிறாரா இல்லையாங்கிறத நான் சொல்றேன்.
என்னையா யார் என்று கேட்கிறாய்?
வங்க கடலோரம் சிங்கமர சங்க தமிழ் முழங்கும் தங்க தமிழ் மகள் இந்த சைதை தமிழ் அரசி.
ஓஹோ, ஏண்டி அந்த கவரிங் வளைவுக்காரி நீதானா? உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் பிள்ளைகிட்ட பித்தாள வளவியை கொடுத்து அடகு வச்சு பணம் வாங்கிக்க சொல்லிருப்ப.
விஷயம் தெரிஞ்சு போச்சா? ஏதோ ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு.
என்னடி சின்ன தப்பு?
பெரிய தப்பு தான் வச்சுக்கையா.
எப்படி வச்சுக்கிறது? உன்னால எனக்கு என் பிள்ளைக்கும் இந்த இந்த ஏரியாவிலேயே எவ்வளவு பெரிய அவமானம் ஆயிடுச்சு. நாங்க என்னமோ பித்தாள வளவியை கொண்டு போய் சேட்டு கடையில அடகு வச்சு அதுல என் புள்ள பிராந்தி வாங்கி குடிச்சு நடுரோட்ல விழுந்து கிடந்த மாதிரி ஆயிடுச்சு. இனிமே என் புள்ளைய தேடிக்கிட்டு மூக்குத்தி வளவி அருணா கொடின்னு வந்த நடக்கிறதே வேற. ஆமா,
கிழவி, நீ கூப்பிடுறியா இல்ல உள்ள மாட்டுமா?
போயிடுவியாடி, போயிடுவியாடி.
முடியாதா? என்ன என்ன என்ன
என்ன யார் சத்தம்?
விளையாடாத, மரியாதையா பணத்தை வாங்கிட்டு மூக்குத்தை திருப்பி கொடு.
தமிழே, எகிரி அடிச்சன்னா நீ தவளு. அவருதான் மூக்குத்திய வாங்கலன்னு சொல்றாருல. என் மகரு சொன்ன பேச்சு தவறவே மாட்டாரு. மரியாதையா இடத்த விட்டு நகரு. என்னடி ஆலாத்தி எடுத்து துப்புற?
சரியான திருட்டு குடும்பமா இருக்கு.
அட்டின் கொப்பம் மகளை யார பார்த்து திருட்டு குடும்பங்கிற?
ஏமா ஏமா, ஐயா வேண்டாமா, ஆமா அடிக்காதம்மா அடிக்காதம்மா.
என்னடா நம்மள பார்த்து திருட்டு குடும்பங்கிற பாத்துட்டு சும்மா இருக்க சொல்றியா?
இல்லம்மா, அது இல்லம்மா, ஒரு வயசுக்கு வர போற பொண்ண, வயசுக்கு வந்த பொண்ண நடு ரோட்ல நிக்க வச்சு திட்டுறது தப்புமா.
பின்ன வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் வெத்தலை பாக்கு வச்சு திட்டணுங்கிறியா?
ஏய் கடி, டி
என்னடி? டி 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 டி
இத பாரு டி, என் மூக்குத்திய டி திருப்பி குடுக்கல டி, நான் போலீஸ் வரைக்கும் டி போக வேண்டிய டி வரும் டி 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 டி.
என்னடி? அடி போடி மகா போலீஸ், நாங்க பாக்காத போலீஸ். கூப்பிடுவோம் போலீஸ், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேனா?
என்னடி ரேஞ்ச் ஒண்ணு பாத்துருவேன். நான் பேச ஆரம்பிச்சேன் அப்புறம்
நீ சால்னா கடையில சாக்கடடி.
ஏய் பொம்பளைன்னு பாக்குறேன் டி,
அடி போடி, நான் ஆம்பளைக்கே பயப்படுறதுல இப்ப பொம்பளைன்னு பாக்குறாள். என்னடி பண்ணுவ?
நீ என்ன பண்ணுவ?
எத்தனை தடவை அடிக்கிறது? ஆமா அடிப்பேன், இனிமே கடிப்பேன். என்னடி சிலுப்ப?
வாடி செடி கிழவி, என்னைய கடிப்பேன்னு சொன்ன.
இந்த மாதிரி ஒரு வீரமான தாய் இருக்கிற வரைக்கும் என் கற்புக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது.
இப்ப காதுல நான் தான் ஓட்ட பண்ணுமா?
ஐயா நான் இருக்கேங்க.
ஆ சரி சரி. ஆ ஆ குழந்தை காது வலிக்குதுப்பா, அதை கொடு. ஆ இந்த அப்படி கட்சியில புது மெம்பர் சேர்ந்தாச்சு, ஓடுல சேர்த்துங்க. லஞ்சம் மலிவா கிடைக்கணும், எப்படி ஆயா போறது? அசிங்கம் பண்ணிருப்பாரு, புடி. போலாமா? சரிங்க.
ஏழை பங்காளன் அறிவரசு, ஏழை பங்காளர் அறிவரசு, ஏழை பங்காளர் அறிவரசு, எம்எல்ஏ அறிவரசு, எம்எல்ஏ அறிவரசு.
ஏய், யார் நீ?
காப்பாத்துங்கய்யா. உங்க மகன் என்ன துரத்திட்டு வர்றாய்யா.
கும்பிட்டது போது எந்திரி. அட வேஷ்டி வீசி ஆத்து விட்றாத, எந்திரி. யார் நீ?
நான் தாயா வேப்பேரி கற்பழிப்பு கேஸ்ல உங்க மகனுக்கு எதிராக சாட்சி சொன்னது நான் தாயா. என்ன காப்பாத்துங்கய்யா, காப்பாத்துங்கய்யா.
கழுத, நான் உன்னை மனுஷால அங்க பா, எவ்வளவு வேகமா வந்துட்டு இருக்கேன் விடுவாங்கிறேன்.
ஐயா என்ன காப்பாத்துங்கய்யா. வேணாயா, வேணாயா, உங்களை கையெடுத்து கும்பிடுறையா ஐயா.
சாந்தி சாந்தி. என்ன எல்லாம் இப்படி பாக்குறீங்க? காது குத்துதான் நடந்தது, கத்தி குத்து நடக்கல.
ஐயா, என் தங்கச்சி கல்யாணம், வீட்டுக்கு போயிருந்தேன். நீங்க இங்க இருக்கிறதா சொன்னாங்க. அதான் இன்விடேஷன் நேர்லயே கொடுத்துட்டு போலான்னு இங்கேயே வந்துட்டேன். இந்தாங்க ஐயா.
கருமாதி எனக்கு தான் கல்யாணம். செல்வராஜ், இது உன் ஏரியா தானே? காது குத்துக்கு 500 ரூபா எழுதியாச்சுல. இவன் கருமாதிக்கு 5000 ரூபா இன்ஸ்பெக்டர் ஜோபில் வச்சுட்டு கல்யாணத்துக்கு 10,000 ரூபா வீட்டுக்கு வந்து அப்புறமா வரேன். நான் செத்து போயிட்டானா நாடி பிடிச்சி பார்த்து சொல்.
செத்துட்டாங்க.
சரி, போக வேண்டிய வயசு தான். ஆ உள்ள வாடா. அதுதான் மனுஷரத்தான் இந்த நேரத்தை நேரத்து போ. வீட்டுக்கு போனோம்னா ஒரு லாரி கார்பரேஷன் தண்ணியில் குளி, இன்னைக்காவது குளி சொல்ல சரியா வேண்டிய.
என்ன எல்லாரும் நின்றீங்க? போங்க போங்க போங்க. சீக்கிரம் சுடுகாட்டுக்கு அனுப்பியா. டேய் தூக்குங்கடா, சீக்கிரம் வாங்கடா.
இப்படி கதறி அழுகுற அளவுக்கு உனக்கு என்னடா ஆச்சு?
என் தம்பி செத்துட்டான் முதலாளி.
உலகத்துல வேண்டியவன் வேண்டாதவன் தினமும் செத்துக்கிட்டு தான் இருக்கிறான். அதுக்கெல்லாம் இப்படி குளிச்சுட்டு அழுவுறதா?
முதலாளி, உங்களுக்கு வேணா கூட பிறந்தவங்க சாகிறதும் அவங்கள சாகடிக்கிறதும் சகஜம். ஆனா நான் உசுருக்கு உசுரா வளர்த்த என் தம்பிய கொன்னுட்டாங்க முதலாளி. அதான் என்னால தாங்கிக்க முடியல முதலாளி.
சரி, உன் தம்பியை கொன்னது யாரு?
அந்த எம்எல்ஏ அறிவரசும் அவனுடைய ஆட்களும் காதுகுத்து திருவிழா கூட்டத்தின் நடுவுல வச்சு தம்பிய கதற கதற கொன்னுட்டாங்க முதலாளி. ஆட்சியே இல்லாம அந்த கேஸையே மூடி மறைச்சிட்டாங்க முதலாளி.
டேய், என் மேல விசுவாசமா இருக்கிற உனக்கு ஒருத்தன் எதிரின்னா அவன் எனக்கும் எதிரி தான்டா. ஒண்ணு பண்ணு, அவனை நான் தனியா பாக்கணும்னு சொல்லு.
ஐயா, நான் சொன்ன அந்த ஆட்டோ டிரைவருடைய அண்ணன் அந்த கருப்பு கண்ணாடிக்காரன் தான்.
நான் சொன்ன எம்எல்ஏ அறிவரசு அந்த கண்ணாடிக்காரன் தான்.
நான் யாரு எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சுதான் இங்க வந்திருக்கேன்னு நினைக்கிறேன்.
நான் யாரு எப்படிப்பட்டவன் தெரிஞ்சுதான் நீ இங்க வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு வேண்டியவனுடைய தம்பியை நீ கொன்னு இருக்க.
பொய் சொல்றது எனக்கு பிடிக்காது. என் மகன் கொன்னுட்டான்னு சொல்லு.
போலீஸ் சப்போர்ட் இருந்தனால உன் மகன் தப்பிச்சுக்கிட்டான்.
உன் சப்போர்ட் இருந்ததுனால இந்த கண்ணாடிக்காரன் தப்பிச்சுக்கிட்டான்.
என்ன சொல்ற?
புரியல, இவனை கொன்னுடுவேன்னு சொல்றேன்.
எதிரியோட பலம் தெரியாம மோதுற.
எதிரிதான் என்னோட பலம்.
என்னையும் மீறி அவன் மேல நீ கை வைக்க முடியாது.
அவன் மேலேயே கை வச்சிட்டா.